வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள் நுழைய நீதிமன்றம் தடை. ஆதாரங்களை வழங்காவிடின் வழக்கு தொடரவும் பணிப்பு. முள்ளிவாய்க்கால் குற்றங்கள் மிகைப்படுத்தப்பட்டவை என்கிறார் சரத் பொன்சேகா. ராணுவம் குற்றமிழைத்ததை ஏற்றுக்கொள்ளும் வகையில் கருத்து. ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் சென்றவர் என்ற பெருமையை பெற்ற ஈழத்தமிழர் தர்சனுக்கு பாரிஸில் ஈழத்தமிழர்கள் அமோக வரவேற்பு. மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வெட்டி படுகொலை. குற்றவாளிகளை கைது செய்யாவிடின் போராட்டம் வெடிக்கும் என சீமான் எச்சரிக்கை. படுகொலை முயற்சியின் பின்னர் மேடையேறிய ட்ரம்பிற்கு அமோக வரவேற்பு. குடியரசுக் கட்சியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக JD வான்ஸ் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனாவை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்று 75,000 ரூபாய் சரீரப்பிணை மற்றும் நிபந்தனைகளுடனான பிணையில் விடுத்துள்ளது. வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக தொடரப்பட்டுள்ள 5 வழக்குகள் மீதான விசாரணை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் இன்று இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளின் போது பிரதிவாதியான வைத்தியர் மன்றில் முன்னிலையாகியிருந்தார். இந்த வழக்குகளை ஆராய்ந்த நீதிமன்றம் வைத்தியசாலைக்கு செல்லவோ நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் தொடர்பாக முகநூல் நேரலை மற்றும் பதிவுகள் ஊடாக கருத்து தெரிவிக்கவோ கூடாது எனவும் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. குற்றச்சாட்டுகளை முன்வைத்த ஏனைய வைத்தியர்கள் தொடர்பான ஆதாரங்களுடன் சாவகச்சேரி காவல்துறை நிலையத்துக்கு சென்று வாக்குமூலங்களை வழங்குமாறும் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காவல்துறை நிலையத்திற்கு வந்து வாக்குமூலம் அளிக்க தவறினாலோ அல்லது ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறினாலோ அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு நீதிமன்றம் பணித்துள்ளது.
இலங்கையில் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் யுத்த குற்றங்கள் மிகைப்படுத்தப்பட்டவை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இறுதிக்கட்ட யுத்தத்தில் 40,000 பேர் கொல்லப்பட்டிருந்தால் அவர்களின் மனித எச்சங்கள் எங்கே என்றும் சரத் பொன்சேகா கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வையில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது 40,000 பேர் கொல்லப்பட்டிருந்தால் அவர்களின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் எனவும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் 2 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இறுதி யுத்தத்தின் போது உயிர் தப்பினார்கள் எனவும் அவர்களை தான் பாதுகாப்பாக வெளியேற்றியதாகவும் கூறியுள்ளார். வெள்ள முள்ளிவாய்க்காலில் இருந்து 1,50,000 பேரையும் யுத்தம் முடிவடைவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் 85,000 பேரையும் மீட்டதாக தெரிவித்துள்ளார். யுத்தத்தில் பொதுமக்களின் உயிரிழப்புகள் அதிகரிப்பதை தவிர்த்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கனரக ஆயுதங்கள் போன்றவற்றை மிகவும் கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்தியதாக கூறிய சரத் பொன்சேகா யுத்தத்தின் போது ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த புள்ளி விவரங்கள் மிகைப்படுத்தப்பட்டவை என தெரிவித்துள்ளார். அத்துடன் போருக்கு பின்னர் சில சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம் என்றும் அவர் கூறினார்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் முன்னெடுக்கப்பட்டு வந்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்துள்ளன. இதுவரை 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இன்று புதைகுழி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடந்த 2023ஆம் ஆண்டு ஆனி மாதம் 29ஆம் தேதி இனம் காட்டப்பட்ட நிலையில் 3 கட்டங்களாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இதுவரை 52 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கும் நிலையில் இன்றுடன் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இந்த கட்டங்களின் போது 40 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கும் நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு கடந்த 4ஆம் தேதி ஆரம்பமாகி நேற்றைய தினம் வரை இடம்பெற்று 12 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி மீண்டும் எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக சட்டத்தரணி VS Niranjan கருத்து வெளியிட்டுள்ளார்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு இன்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. நீதவான் பிரதீபன் முன்னிலையில் அவர்களின் பிரசன்னத்தில் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட எஞ்சிய மனித ஓட்டு தொகுதிகள், அதனோடு எடுக்கப்பட்ட பிற சான்று பொருட்கள் பாரப்படுத்தப்பட்டது. இந்த அகழ்வு பணியானது ஒரு வருடங்கள் சில வாரங்கள் நடைபெற்றன. 3 கட்டங்களாக நடைபெற்ற இந்த மனித அகழ்வு பணியின் போது 52 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதில் அழைக்கப்பட்ட திணைக்களங்கள், பங்கு பெற்றுநர்கள் பலரின் முன்னிலையில் இந்த அகழ்வு பணி நடைபெற்றது. அத்தோடு இதற்கான இடைக்கால அறிக்கை பேராசிரியர் ராஜ் சோமதேவ அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது 94ஆம் ஆண்டுக்கும் 96ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதிக்குரிய எச்சங்களாக இருக்கலாம் என்று சொல்லி இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இன்று நீதிமன்றத்தில் கட்டளை ஒன்று ஆக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பங்கு பெற்றினரின் அறிக்கைகளும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக பேராசிரியர் ராஜ் சோமா அவர்களின் இறுதி அறிக்கை, JMO Vasudeva குழுவினரின் அறிக்கை, அதில் இறப்புக்கான காரணம், பால், வயது, உயரம், போன்ற விடயங்கள் போன்ற பலபட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்ட அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும். அத்தோடு இதில் பங்கு பெற்றின காணாபோனோர் அலுவலக அதிகாரிகளின் அறிக்கை, கொக்கு தொடுவாய் கிராம சேவையாளரின் அறிக்கை, கொக்குளார் போலீசாரின் அறிக்கை, அத்தோடு சோகோ போலீசாரின் வரைபடங்கள், போட்டோக்கள், விவரங்கள் போன்ற அடங்கிய அறிக்கைகள் அனைத்தும் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இது போன்ற அறிக்கைகள் எல்லாம் கிடைக்கப்பெற்ற பிறகு ஒட்டுமொத்த அறிக்கைகளை வைத்து ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும் என்று கௌரவ மன்றின் கவனத்தை கொண்டு வந்திருந்தோம். அதன்படி இந்த வழக்கு மீண்டும் 8ஆம் தேதி 8ஆம் மாதம் அழைக்கப்பட இருக்கின்றது. இந்த புதைகுழியை முற்றுமுழுதாக மூடுவதற்கு காணாப்போனோர் அலுவலக பிரதிநிதிகள் பிரசன்னத்தில் இந்த அகழ்வு பணி மூடுவதற்காக இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் நீதிமன்றத்தில் கவனத்தில் கொண்டு வந்தோம். இது சர்வதேச நியமனங்களுக்கு அமைவாக இந்த புதைக்குழி மூடப்பட வேண்டும் என்று. அத்தோடு இதில் பங்கு பெற்றியவர்கள் என்ற அடிப்படையில் இது தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர்களின் உடலங்களாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அதிலும் கூடுதலாக பெண் போராளிகளின் உடல்கள்தான் அகழ்ந்தெடுக்கப்பட்டன இந்த 52 மனித உடலங்களில். அத்தோடு அதிகமானவர்களின் உடல்களில் துப்பாக்கி சன்னங்கள் பாய்ந்திருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அதோடு குழிகளுக்குள்ளும் துப்பாக்கி சன்னங்கள் பாய்ந்திருக்கின்றன. அதைவிட பிற பல பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காப்பலில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஆடைகள் கிழிக்கப்பட்டு அகற்றப்பட்டிருந்ததை நாங்கள் காண்கிறோம். ஆகவே இங்கு ஒரு வன்முறை, துஷ்பிரயோகம், மனித உரிமை மீறல் நடந்தது என்று அப்பட்டமாக எங்களுக்கு தெரிகின்றது. இந்த அறிக்கைகள், ஒட்டுமொத்த அறிக்கைகள் வந்ததை பிற்பாடுதான் இது சம்பந்தமான உண்மை துலங்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். காணா போனோர் சார்பில் தொடர்ந்து நாங்கள் இந்த வழக்குகளில் ஆஜராகி கொண்டிருப்போம்.
ஐக்கிய நாடுகளின் கல்வி, விஞ்ஞான மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம் ஒற்றை அசூலே உத்தியோகபூர்வ பயணமொன்றை மேற்கொண்டு இன்று இலங்கை சென்றுள்ளார். ஒற்றை அசூலே தலைமையிலான குழுவினரை ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் குழு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து வரவேற்றுள்ளனர்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அழைப்புக்கிணங்க இலங்கைக்கு சென்றுள்ள ஐக்கிய நாடுகளின் கல்வி, விஞ்ஞான மற்றும் கலாசார அமைப்பான யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம் ஒட்ரி அசுலே தலைமையிலான குழுவினர் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, கல்வி அமைச்சர் சுசில் பிரேம ஜெயந்த மற்றும் வெளி விவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய ஆகியோரையும் சந்திக்க உள்ளனர். இதனைத் தொடர்ந்து இலங்கை மற்றும் ஐக்கிய நாடுகளின் கல்வி, விஞ்ஞான மற்றும் கலாசார அமைப்பான யுனெஸ்கோவுக்கு இடையிலான 75 ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு நடைபெறவுள்ள நிகழ்விலும் அவர் பங்கேற்கவுள்ளார். மேலும் இலங்கையில் உள்ள உலக பாரம்பரிய தளங்களையும் ஒட்ரி அசுலே பார்வையிட உள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி ஜூலை மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தீர்மானிக்கும் அதிகாரம் இன்று நள்ளிரவு முதல் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெறவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16ஆம் தேதிக்கு இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என அவர் குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா அரசியலமைப்பு மற்றும் ஜனாதிபதி சட்டத்தின் பிரகாரம் இந்த தினங்களை எவரும் பரிசீலிக்க முடியும் எனவும் தெரிவித்தார். தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து 16 முதல் 21 நாட்களுக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் கூறினார். வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 4 முதல் 6 வாரங்களுக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க 76,000 புதிய வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார். அத்துடன் 1,71,40,000 வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் கூறினார். மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதியை பெற்றுக் கொள்வது மற்றும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் நாளை கலந்துரையாடப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த 14ஆம் திகதியும் நேற்றும் ஒலிம்பிக் தீபம் கொண்டு செல்லப்பட்ட போது அதனை காவிச் சென்ற 344 பேரில் ஈழத்தமிழர் தர்சன் செல்வராஜாவும் ஒருவராக பதிவு பெற்றமைக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின்சார கட்டணம் 22.5 வீதத்தினால் குறைக்கப்படவுள்ள நிலையில் உணவுப் பொருட்களின் விலைகளும் குறைக்கப்பட்டுள்ளது. சிற்றுண்டிகள் மற்றும் விருந்தக உரிமையாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது.
இலங்கையில் வீடு, மத வழிபாட்டு தலங்கள், உணவகங்கள், தொழிற்சாலைகள், பொதுநோக்கங்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் என அனைத்து நுகர்வோர் பிரிவினரின் மின் கட்டணங்கள் குறைக்கப்படவுள்ளது. ஸ்ரீலங்கா மின்சார சபை தனது பிரேரணையின் மூலம் மொத்த மின்சார கட்டணத்தை குறைக்கும் வீதத்தை 10ஆக மட்டுப்படுத்தியிருந்த போதிலும் ஸ்ரீலங்கா பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மொத்த மின்சார கட்டணங்களை 22.5 வீதத்தால் குறைத்துள்ளது. இந்த நிலையில் மின்சார கட்டணம் குறைக்கப்படும் நிலையில் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளும் குறைக்கப்பட்டுள்ளன. சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் விருந்தக உரிமையாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி ஃப்ரைட் ரைஸ், கொத்து ரொட்டி என்பன 25 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் முட்டை ரொட்டி மற்றும் சிற்றுண்டிகள் என்பனவும் 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளன.
ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுத்துள்ள பிரபஞ்சம் திறன் வகுப்பறைகளை வழங்கும் வேலை திட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ரிசார்ட் பதியுதீன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் இணைந்து கொண்டுள்ளனர். அதே நேரம் வடக்கு மக்களின் எதிர்காலத்தை வலுப்படுத்துவதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்திற்கு பயணம் செய்துள்ள ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். இதன்படி பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் 321வது கட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் மன்னார் தேவன் பெற்றிய ரோமன் கத்தோலிக்க tamil மகா வித்தியாலயத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது டெலோ கட்சித் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேவேளை 30 வருட கால யுத்தத்தின் சாபத்தினால் அவல வாழ்வை முன்னெடுத்து வரும் வடக்கு மக்களின் எதிர்காலத்தை வலுப்படுத்துவதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் நவீன தொழில்நுட்ப வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பன மன்னார் தோட்டவெளி அரசினர் தமிழ்கலவன் பாடசாலைக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சரியான திட்டமிடலூடாக தொலைநோக்கு பார்வையில் மிக இலகுவாக கட்டி எழுப்பக்கூடிய மாவட்டமாக மன்னார் மாவட்டத்தை தான் பார்ப்பதாக கூறினார். மன்னாரின் எதிர்கால அபிவிருத்திக்காக தனியான ஜனாதிபதி செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இந்த ஜனாதிபதி செயலணி ஊடாக 5 பிரதேச செயலகத்திலும் 5 பெறுமதியான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு காத்தான்குடி பூனச்சிமுனை கிராமத்தில் உள்ள வீடு ஒன்றில் வெடிப்புச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த வெடிப்புச் சம்பவம் நேற்று தினம் இரவு இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி பூநொச்சிமுனை கிராமத்தில் உள்ள வீட்டின் அறை ஒன்றிலேயே வெடிப்புச் சம்பவம் கேட்டதாகவும் இதனால் பாரிய சேதங்கள் ஏற்படவில்லை எனவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் பாரிய வெடிச்சத்தம் கேட்டதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். வானிலிருந்து விழுந்த நீல நிறத்திலான பொருள் ஒன்று வீட்டின் ஓட்டினை உடைத்துச் சென்றதாக வீட்டில் இருந்தவர்கள் கூறியுள்ளனர். இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட தடயவியல் காவல்துறையினர், இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினர் ஆகியோர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
நுவரெலியா ஹட்டன் தலவாக்கலை பகுதியைச் சேர்ந்த 4 சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் லூசா தோட்டத்தைச் சேர்ந்த 4 சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக தலவாக்கலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வீட்டிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வெளியே சென்றவர்கள் வீடு திரும்பவில்லை என அவர்களின் பெற்றோர்களால் முறைப்பாடு ஒன்று நேற்றைய தினம் தலவாக்கல காவல்துறை நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 16 வயதுடைய முரளிகிருஷ்ணன், லக்ஷிகா ராஜகுரு மிதுஷா, சந்தர்ராஜ் தர்ஷினி, 15 வயதுடைய கோபிசாகர் ஆகியோர் காணாமற் போயுள்ளதாக தலவாக்கல காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. குறித்த சிறுவன் உட்பட சிறுமிகள் தமது பெற்றோர்களுக்கு சொல்லாமல் வீட்டிலிருந்து வெளியே சென்று காணாமற் போயுள்ளதாக பெற்றோர்கள் காவல்துறை நிலையத்தில் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை தலவாக்கல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள் நுழைய நீதிமன்றம் தடை. ஆதாரங்களை வழங்காவிடின் வழக்கு தொடரவும் பணிப்பு. முள்ளிவாய்க்கால் குற்றங்கள் மிகைப்படுத்தப்பட்டவை என்கிறார் சரத் பொன்சேகா. ராணுவம் குற்றமிழைத்ததை ஏற்றுக்கொள்ளும் வகையில் கருத்து. ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் சென்றவர் என்ற பெருமையை பெற்ற ஈழத்தமிழர் தர்சனுக்கு பாரிஸில் ஈழத்தமிழர்கள் அமோக வரவேற்பு. மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வெட்டி படுகொலை. குற்றவாளிகளை கைது செய்யாவிடின் போராட்டம் வெடிக்கும் என சீமான் எச்சரிக்கை. படுகொலை முயற்சியின் பின்னர் மேடையேறிய ட்ரம்பிற்கு அமோக வரவேற்பு. குடியரசுக் கட்சியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக ஜேடி வான்ஸ் அறிவிப்பு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.